காவிரி கலை துறைமுகத்தை நாம் அன்போடு வரவேற்கிறோம். அதே சமயத்திலே இன்று நமக்காக சிறப்பாக ஜெபித்திருப்பவர் அருட்தந்தை பவுல்ராஜ் மற்றும் அருட்தந்தை ஜேம்ஸ் மற்றும் அருட்தந்தை விஜய பிளவேந்திரன் அவர்கள் இப்பொழுது நமக்கு ஆசி உரையும் வாழ்த்துரையும் வழங்குவார்கள்.
எனக்கு மிகவும் பிரியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான பங்கிலே புனித மகதல மரியாவினுடைய பெருவிழாவை கொண்டாடி மகிழக்கூடிய இந்த தருணத்தில் உணவோடு கூட கண்ணுக்கு விருந்தாக இந்த அருமையான நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இதனை பார்த்து செயல்படுத்தியிருக்கக்கூடிய நம்முடைய பங்கு தந்தை அவர்களையும் பங்கு பேரவை உறுப்பினர்களையும் உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகின்றேன். இந்த பங்கானது மென்மேலும் வளர சிறப்பாக நான் தொடர்ந்து ஜெபிக்கின்றேன். கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட என்னாலும் இருப்பதாக. நன்றி.
பாந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறை ஆசிரும், இன்னும் குறிப்பாக நம்முடைய பாதுகாவலர் மதலேன் மரியானுடைய ஆசிரும் அருளும் என்று உங்களோடு இருப்பதாக. ஒரே ஒரு சின்ன இது, திருத்தூதர் பணிகள் நூலில் 2ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம், அதில் ரெண்டே ரெண்டு வார்த்தை, உடைமை பகிர்வோம் உள்ள பகிர்வோம். அந்த தொடக்க கிறிஸ்துவிடம் இருந்தது. அதையும் இன்றைய நாள் என்னால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இது என்னாலும் உங்களோடு இருக்க நீங்கள் ஒன்றுபட்டு வாழ என்னுடைய வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்னும் குறிப்பாக இந்த கலை நிகழ்ச்சிகள் வழியாக நீங்கள் மன மகிழ்ச்சியாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்களும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அன்பார்ந்தவர்களே, உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. சாப்பாடு போடுறத தான் டிவைனில் சாப்பாடு போட்டதான் எனக்கு ஞாபகம் வருது. உண்மையாலுமே மிகவும் மகிழ்ச்சி. தொடர்ந்து இது போன்ற காரியங்களை செய்கின்ற பொழுது தந்தை லெனின் ரொம்ப நல்லவர், என்னை விட ரொம்ப நல்லவர், உண்மையை ஒத்துக்கணும்ல. அதனால் தொடர்ந்து தந்தை அவர்களுக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுங்கள். உங்களுக்கு தொடர்ந்து நான் எங்கிருந்தாலும் இது என்னுடைய முதல் குழந்தை அய்யம்பட்டி தான். இங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். எல்லா விஷயமும் இங்கே தான் கற்றுக்கிட்டேன். நான் பாடுறது எல்லாமே இங்கே தான் கற்றுக்கிட்டேன். தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எனக்கு உதவி செய்ததை விட அது இன்னும் அதிகமான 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 உதவியை தந்தை அவர்களுக்கு செய்து இந்த பங்கு சீரும் சிறப்பாக நடைபெற உங்களுடைய ஒத்துழைப்பையும் உங்களுடைய ஜெபங்களை எதிர்பார்க்கிறேன். தொடர்ந்து எனக்காக ஜெபிக்கும்படியும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் நிறைய ஆசீர்வதிப்பாராக. இது மாதிரி ஒவ்வொரு தடவையும் நிகழ்ச்சி பண்ணும் பொழுது சாப்பாடு போடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
நீரானவா நிலமானவா விண்ணானவா காற்றானவா ஒளியானவா. நீர்தானே உயிர்க்கெல்லாம் முதலானவன், நீர்தானே உயிர்க்கெல்லாம் முதலானவன், நான் தேடும் உலகெல்லாம் உறவானவன், ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன், ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன், என்னை நாடும் தொடர்கின்ற நிழலானவன், என்னை நாடும் தொடர்கின்ற நிழலானவன், நீர்தானே உயிர்க்கெல்லாம் முதலானவன். இறைவா. சலங்கை ஒலியாக சதிராடும் மயிலாக ஜதியில் ஒயிலாக நடமாடினே. சலங்கை ஒலியாக சதிராடும் மயிலாக ஜதியில் ஒயிலாக நடமாடினேன். சபையில் இனிதாக இதம் தேடும் முகமாக இதயம் கலந்தோரை புகழ்ந்தாடினேன். சபையில் இனிதாக இதம் தேடும் முகமாக இதயம் கலந்தோரை புகழ்ந்தாடினேன். ரத பப்ப பப்ப சசனி நின்னி ரத பப்ப ரீதபா சசனி நின்னி ரிரி ச ச ச சரி காம ரி க ச ச ச க ரி ச நி ரி ச நி த ப த நி ச நி ச நி நீர்தானே உயிர்க்கெல்லாம் முதலானவன், நான் தேடும் உலகெல்லாம் உறவானவன், ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன், ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன், என்னை நாளும் தொடர்கின்ற நிழலானவன், என்னை நாளும் தொடர்கின்ற நிழலானவன், நீர்தானே உயிர்க்கெல்லாம் முதலானவன் இறைவா.
நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. இதுல சவுண்ட் ஏத்துங்க. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே. உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே, நீரின்றி இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. கல்லுக்குள் தேரையை வைத்தவனே, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவனே. கல்லுக்குள் தேரையை வைத்தவனே, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவனே. உமையன்றி அணு.
அப்பாடா, செல்லம்மாவுக்கு தெரியாம இதையெல்லாம் கொண்டு வர்றதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதை எப்படியாவது இன்னைக்கே காசாக்கணும். அவ பார்த்துட்டா நாம செத்தோம்.
முத்தன்னை
யார் இது? என்னய்யா முத்தண்ணே வத்தண்ணே, முத்தண்ணனுக்கு என்னய்யா வச்சிருக்க?
இப்ப என்னென்ன சொல்லிவிட்டேன், இந்த காட்சி காய்ச்சறிய?
யோ சரி, என்ன விஷயம் சொல்லியா?
தலையில மூட்டையோட போறீங்களே, அது என்னன்னு கேட்கத்தேன் கூப்பிட்டேன்.
நம்ம பய பிள்ளைகிட்ட பிடிக்காத விஷயம் இது ஒண்ணுதான், அடுத்தவன் விஷயத்துல தலையிடுறது. நீ எங்க போறேன்னு நான் உன்னை கேட்டனா?
இல்ல.
அப்புறம் எதுக்குயா என்ன கேட்குற?
அண்ணே என்னென்ன கேட்டுட்டேன், இதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிறீங்க? தலையில என்னென்ன மூட்டைன்னு தானே கேட்டேன்.
அதை தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே. நேரங்காலம் தெரியாம கழுத்தா இருக்கிறானுலே. எப்பா மணிய, இது வந்து சீர்வரிசை.
என்ன அது சீர்வரிசையா? ஒன்றும் புரியலையே.
எப்பா சாமி, ஊர்ல என் மச்சின மவுளுக்கு கண்ணாலம். அத்தை மாமங்கிற முறைக்கு பண்டம் பாத்திரத்தெல்லாம் சீர்வரிசையா கொடுக்க போறேன்.
அப்படியானே, ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க.
அது சரி, நீ என்ன சோழியா போற?
அண்ணே, என் பையன் 12ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டான். அவனை மேற்கொண்டு என்ன படிக்க வைக்கலாம்னு நம்ம ராசு வாத்தியார்கிட்ட ஓசரை கேட்க போறேன்.
ஆமா, பய படைக்கு நிறைய செலவாகுமே, பணத்துக்கு என்னப்பா பண்ண போற?
நான் கூலி வேலை செஞ்சாலும் என் பையன் கஷ்டப்படக்கூடாதுன்னு வாயை கட்டி வவுத்த கட்டி கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கல்ல.
அது சரி, பயல என்ன படிக்க வைக்கிறதா உத்தேசம்?
ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு காலேஜு இல்லை வாத்தியார் வேலை, இதில் ஏதாவது ஒன்றில் சேர்க்கலாம்னு இருக்கனே.
அட நீ வேற விவரம் புரியாத ஆளா இருக்கிற. எத்தனை பயலுக இந்த மாதிரி படிப்பை படிச்சு விட்டு நம்ம ஊருக்குள்ள வேலை வெட்டி இல்லாம திரியிறானுங்க. அதனால நான் சொல்றதை நீ கேளு. உன்கிட்ட இருக்கிற காசை வச்சு 4-5 ஆடு மாடுகளை வாங்கி விடு. பயலுக்கு வேலைக்கு வேலையுமாச்சு, காசுக்கு காசுமாச்சு. என்ன நான் சொல்றது?
அது சரிண்ணே, உங்கள் மவனை என்ன படிக்க வைக்க போறீங்க?
அவங்க பள்ளியிலேயே அவன் தான் முதல் மாணவனா வந்திருக்கான். அதனால அவனை டாக்டரு ஒரு இன்ஜினியரு ஏதாவது ஒண்ணுக்கு தானே அனுப்பணும்.
அண்ணே, அதுக்கு நிறைய செலவாகும் அண்ணே.
அப்படி என்ன பெருசா செலவாக போகுது? காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். நமக்கு கௌரவம் தானே முக்கியம்.
இந்த வெட்டி பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
அடியாத்தி, இவங்க இங்க வந்தா யாரை பார்த்து வெட்டி பேச்சு பேசுறேன்னு சொல்ற?
ஒன்னத்தாய்யா ஐயா, நல்லா படிக்கிற புள்ளைய கொண்டு போய் மாடு மேய்க்க அனுப்புன்னு சொல்றியே, ஏ நீ போறது?
மரியாதை மரியாதை.
கட்டுன பொண்டாட்டிக்கும் பெத்த புள்ளைக்கும் சம்பாதிச்சு ஒருவேளை கஞ்சி ஊத்த துப்பு இல்ல, உனக்கு என்ன என் மரியாதை கேக்குது?
அடியே, எனக்கு கோபம் வராது.
வந்தா
என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அதெல்லாம் சூடு சொரண உள்ள ஆம்பளைக்கு வர்றது, அதை பத்தி நீ பேசாத.
அண்ணி, என்ன இருந்தாலும் அவர் நீங்க கட்டின புருஷன், கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசுங்க.
இந்த ஆள் செஞ்சுக்கிட்டு வந்த காரியத்துக்கு இந்த மரியாதையே அதிகம். அந்த லட்சணத்தை இப்ப நீயே பாரு.
என்னது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
உடியா உடியா மூட்டைய. இங்க பார், இப்ப நீ மூட்டையை விட போறியா இல்லையா? பாத்துக்கிட்டீல ஐயா, சொந்த வீட்லயே பாத்திரத்தை திருடி அடகு வைக்க போறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
என்னது அடகு வைக்க போறாரா? நான் கேட்டதுக்கு உங்க அண்ணன் மக கண்ணாலத்துக்கு பாத்திரம் சீர் கொண்டு போறெல்லாம் சொன்னாரு.
நிறுத்தியா? இப்ப என்ன நடந்ததுன்னு ஒப்பாரி வைக்கிற?
ஏ புள்ள, ராணி மாதிரி தினம் ஒரு புடவையை கட்டிக்கிட்டு திரிஞ்ச நீ இப்ப கட்டின புடவையே கட்டிக்கிட்டு இருக்கிறியா?
ஆமா,
அதான் அடகு வச்ச காசுல என் ராசாத்திக்கு புடவை வாங்கி அதை கட்ட வச்சு அழகு பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன். இது தப்பா?
காசு கைக்கு வந்த உடனே நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதாக்கும். ரொம்ப நெளியாத,
நெசமா நான் உனக்கு புடவை வாங்கத்தான் நினைச்சேன்.
பொய் சொல்லாதயா. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதாயா பணத்தோட அருமை உனக்கு தெரியும். புள்ள படிப்புக்கு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வைக்கிற பணத்தையும் திருடிட்டு போய் குடிச்சே அழிச்சிடுற.
அண்ணே, நான் சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க. நாம இப்ப கஷ்டப்பட்டு பிள்ளைகளை ஒரு நல்ல நிலைமையில வச்சுட்டா வயசான காலத்துல நம்ம பிள்ளைங்க நம்மளை நல்லபடியா பார்த்துக்குவானுங்க. என்ன நான் சொல்றது?